என்னங்க எந்திரிங்க, வெளிய பாருங்க, நிறைய பேர் கும்பலா இருக்காங்க. எந்திரிங்க, வெளிய வந்து பாருங்க, எல்லாம் கூட்டமா வந்திருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் தூங்கிக்கிறேன் விடு.
என்னதான் பண்ணி தொலைச்சீங்க? நான் அப்பவே சொன்னேன், நான் குடிக்காத குடிக்காதன்னு சொன்னேன். பேச்ச கேக்குறீங்களா? இப்படி பிரச்சனை வேற கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நீங்க திருந்தவே மாட்டீங்களா?
தெரியலையே.
வெளிய வந்து பாருங்க, எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு. அசிங்கமா இருக்கு.
இந்த குண்டு பொண்ணு ஆள் அனுப்பிச்சிருப்பாளோ?
குடிக்காதீங்கன்னு எத்தனை நாளா சொல்லிட்டே இருப்பேன். வாங்க வந்து பாருங்க.
குடிகாரர்களை காக்க வந்த குலதெய்வம் எங்கள் அண்ணன் திருப்பதி.
சங்கம் ஓபன் பண்ணது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
சரக்கு சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி அண்ணன் திருப்பதி வாழ்க, அந்நியார் வாழ்க,
உள்ள போ, உள்ள போ.
வாழ்க வாழ்க.
அமைதி அமைதி.
சிக்கன்.
தலைவரே, நீங்க தான் தலைவரே என்னுடைய உயிர்.
எனது உயிரினும் மேலான மதுப்பிரியர் சங்கத்தின் ஆயுட்கால உறுப்பினர்களாக சேர வந்திருக்கும் உடன்பிறப்புகளே, இந்த நாட்டிற்காக குடித்து குடித்து இன்னுயிர் துறக்கும் ரத்தத்தின் ரத்தங்களே, உங்களுக்காக நமது சங்கத்திற்காக நான் உயிரையும் கொடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாரும் நம்ம சங்க ஆபீஸ் போங்க போங்க.
சங்கம் எங்கடா இருக்கு?
நம்ம ஆபீஸ் தான். போங்க போங்க போங்க
போங்க போங்க, சங்கத்துக்கு போங்க. எல்லாம் தெரிஞ்சவங்களெல்லாம் வர சொல்லுங்க.
நமது தலைவர் அவர்கள் உறுதிமொழியை இப்போது கூறுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் இந்நாட்டு குடிமகன்கள். நம்மால் தான் இந்த அரசாங்கம் நடக்கிறது, வளமாக இருக்கிறது. அதற்காக நாம் தினமும் குடிப்போம். முடியவில்லை என்றால் கடன் வாங்கியாவது கட்டிங் அடிப்போம்.
முடியவில்லை என்றால் கடன் வாங்கியாவது கட்டிங் அடிப்போம்.
வாழ்க மது பிரியர்கள், வளர்க நமது சங்கம்.
இங்கு வந்திருக்கும் அனைவரும் ஆதார் கார்டு கொடுத்து 1000 ரூபாய் செலுத்தினால் உறுப்பினராக்கிக் கொள்ளலாம். ஒரு வாரத்தில் Card வந்து சேரும்.
Very good, very good.
நம் சங்கத்தை பற்றி சிற்றுரையாற்ற தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மதுப்பிரியர்கள் சங்க தலைவர் வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க.
வாழ்க.
அழைப்பை ஏற்று சங்க துவக்க விழாக்கு வந்திருக்கும் தண்ணி வண்டி ஜாம்பவான்களே, வணக்கம். ஆக்சிஜன் இல்லாமல் கூட நாம் வாழலாம், ஆனால் ஆல்கஹால் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. தேனீக்களும் நாமும் ஒன்று.
எப்படி தலைவா?
தேனீக்கள் பல பூக்களிலே சென்று மகரந்தத்தை முகர்ந்து தேனெடுக்கிறது. மது பிரியர்களாகிய நாம் அதுபோன்றே பல மதுக்கூடங்களிலே மயங்கி பலவிதமான மதுபானங்களை அருந்துகிறோம். குடித்து நமது சங்கத்தை காப்போம். அரசிடமிருந்து நமது உரிமைகளை போராடி பெறுவோம். எல்லாரும் வரிசையா வந்து உறுப்பினராங்க.
உறுப்பினர் எண் 126, உறுப்பினர் எண் 127. ஒவ்வொருத்தரும் வந்து வாங்கிக்கப்பா.
நல்லா அழகா எடுங்க. பேர் காமேஷ். இந்தாங்க அப்ளிகேஷன்.
சங்கத்தை பத்தி எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லுங்க.
127. உறுப்பினர் அவரே. வாங்கிக்க.
மது பிரியர்கள் சங்கம் தலைவர் திருப்பதி. இந்த பாரா ஃபீடிங் பாட்டில பால் குடிக்கிற மூஞ்செல்லாம் மது பிரியர்கள் சங்கத்துக்கு சேர வந்ததுங்க. ராஜே தலை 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 தலை.
அதுக்குள்ள அமலாக்கத்துறை.
என்னையும் சங்கத்துல சேர்த்துக்கோங்க.
பேர் என்ன?
மது மித்தா.
அதான் பேர்லயா மது இருக்கு, சேர்த்துக்கலாம்.
அப்படிலாம் சேர்க்க முடியாது, அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன்.
என்னையா குவாலிஃபிகேஷன்? இதானே.
இந்த நக்கிங்க.
Play ground.
வாழ்க.
மகளிர் அணி தலைவி, மகளிர் அணி தலைவி.
ஏய், இப்பதான்டா தலைவர் வாழ்கன்னு சொன்னீங்க, பொம்பளை வந்த உடனே தலைவி வாழ்கன்றீங்களேடா.
நைட்டு வச்சுக்கோ. ஏன் சொல்லக்கூடாதா?
சொல்லிக்கிட்டோம்.
வழக்கறிஞர் திருப்பதி தலைமையில் குடிமகன்களுக்காக மதுப்பிரியர்கள் சங்கம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த சங்கம் மதுப்பிரியர்களுக்கிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் தற்பொழுது லட்சக்கணக்கான மதுப்பிரியர்கள் இச்சங்கத்தில் உறுப்பினர்களாக இணைந்துள்ளனர். மதுவால் பல குடும்பங்கள் சீரழிந்த நிலையில் தற்பொழுது இந்த மதுப்பிரியர்கள் சங்கம்
குடிகாரங்களுக்கெல்லாம் ஒரு சங்கம், நாடு எங்கேயோ போயிருச்சு.
வாங்க வாங்க, புது பங்களாக்கு போலாம். கூட்டுப்பா, பத்திரமா உள்ள வைப்பா. வை வை, வாடா வாடா, உட்கார உட்கார. தூக்குப்பா தூக்குப்பா, எல்லாத்தையும் பத்திரமா கொண்டு வந்துருப்பா. என்ன ஃபாலோ பண்ணுங்க.
பழைய வீட்டுக்கு பாய்.
எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம்.
சார், மது பிரியர்களுக்கு சங்கம் தொடங்கி இருக்கீங்க, அதோட நோக்கம் என்ன, அவசியம் தான் என்ன?
நாட்டுல பதுக்கி வைக்கிறவனுக்கு சங்கம் இருக்கு, பிச்சைக்காரங்களுக்கு சங்கம் இருக்கு. அப்படி இருக்கையில இந்த நாட்டுக்கு, இந்த அரசாங்கத்துக்கு நிறைய
நீங்க பேசுங்க தலைவர்.
வருமானத்தை தருகிற இந்த மது பிரியர்களுக்கு சங்கம் இல்லாம இருந்தது. அவர்கள் உரிமையை பாதுகாப்பதற்காக பல சட்ட வல்லுநர்களுடன் கலந்து ஆலோசிச்சு அரசாங்கத்துக்கு 10 கோரிக்கைகள் வச்சிருக்கோம்.
கோரிக்கையா? என்னென்ன கோரிக்கை?
கோரிக்கை நம்பர் 1, குடிச்சிட்டு ரோட்ல மயங்கி கிடந்தா பார் வாசல்ல அரசு செலவுல அரசு மதுப்பிரியர்கள் மகிழுந்து அப்படின்னு அவங்கள கூட்டிட்டு போய் அவங்க உங்க வீட்டுல விடணும். ரெண்டாவது கோரிக்கை, மதுப்பிரியர்கள் செத்து போனா எங்களுக்கு தியாகி பட்டமோ எங்க மனைவிமார்களுக்கு மாதா மாத பென்ஷனோ இந்த அரசாங்கம் கொடுக்கணும்.
மூணாவது கோரிக்கை என்னன்னா, கஷ்டப்பட்டு கடனோ உடனோ வாங்கி ஒயின் ஷாப்புக்கு போனா தலையில இடி விழுற மாதிரி 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேக்குறாங்க. அதை கேட்காம உற்பத்தி விலைக்கே கொடுக்கணும்ன்றது எங்களுக்கு மூணாவது கோரிக்கை.
குறுக்க பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க தலைவரே. பெண்களுக்கு எல்லாத்துலயும் சம உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பெண்கள் நாங்க கொடை அடியில மட்டும் தான் தண்ணி அடிக்கணுமா? ஆண்கள் மட்டும் தான் பார்ல போய் தண்ணி அடிக்கணுமா? முடியாது. இனிமே பெண்கள் நாங்களும் பார்ல உட்கார்ந்து தண்ணி அடிப்போம். மகளிர் பார்.
மகளிருக்கு பார் வேணுமா?
கேட்கவே நல்லா இருக்குல்ல தலைவரே. யோ, சும்மா இருயா. பதவி கிடைச்ச உடனே இடையில வந்து இடையில கை வைக்கிறியா?
அம்மா, கடையை மூட்டு உட்காருமா, பேசணும்.
உட்காருமா உட்காருமா. கோரிக்கை நம்பர் 5, இரவு 10 மணிக்கு மேல கடை அடைச்ச உடனே காலையில 12 மணி வரைக்கும் விற்கப்படுற சரக்கு ஆந்திரால வெறும் எரி சாராயத்தால தயாரிக்கப்படுற மோசமான சரக்கு வெறும் 18 ரூபா கொள்ளளவு தயாரிப்பு விலை. ஆனா இங்க 230 ரூபாய்க்கு விற்கப்படுது. இதை வாங்கி சாப்பிடுறவங்க நாங்க. அதனால இதன் மூலம் வர வருவாயில எங்களுக்கு ஒரு ஷேர் வேணும். 15 லட்சம் ரூபாய் எங்க உறுப்பினரோட அக்கவுண்ட்ல அவங்க போட்டே ஆகணும்.
கோரிக்கை 6, எங்க ஆளுங்க ராத்திரி எல்லாம் குடிச்சிட்டு போய் சாக்குல ஊத்திடுறானுங்க. எந்த சாக்குல ஏன் ஊந்திக்கிறானே தெரியல, பொம்பளைங்க வந்து அழுதுங்க. அதனால காவாய்க்கு காவா சிசிடிவி கேமரா வச்சுட்டா எந்த காவால ஏன் ஊந்திக்கிறான்னு கண்டுபிடிச்சு கூட்டு போடுவோம்.
காவல சிசிடிவியா?